தற்போது வந்திருக்கக்கூடிய ஒரு அண்மை செய்தி, சென்னை ஐயப்பன் தாங்கல் அருகே சாலையில் ஆட்டோவில் சாகசம் செய்திருக்கின்றனர் இளைஞர்கள். அதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னை ஐயப்பன் தாங்கல் அருகே உள்ள சாலையில் ஆட்டோவில் சாகசம் செய்திருக்கின்றனர் இளைஞர்கள். மாலை நேரத்தில் நடந்த ஆட்டோ சாகசத்தால் பணி முடிந்து வீடு திரும்பியோர் அச்சமடைந்திருக்கின்றனர். சாலையில் ஆட்டோவில் சாகசத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர் இளைஞர்கள். மாலையில் பணி முடிந்து வீடு செல்வோர் அவ்வழியாக சென்றவர்கள் அச்சமடைந்திருக்கின்றனர். சமூக வலைதளங்களில் பதிவிடுவதற்காக சாலையில் ஆட்டோ சாகசம் செய்து வீடியோ எடுத்திருக்கின்றனர் இளைஞர்கள். சென்னை ஐயப்பன் தாங்கல் அருகே சாலையில் ஆட்டோ சாகசம் செய்திருக்கின்றனர் இளைஞர்கள். மாலை நேரத்தில் நடந்த ஆட்டோ சாகசத்தால் பணி முடிந்து வீடு திரும்பியவர்கள் அச்சமடைந்திருக்கின்றனர். சமூக வலைதளங்களில் பதிவிடுவதற்காகவே சாலையில் ஆட்டோ சாகசம் செய்து வீடியோ எடுத்திருக்கின்றனர் இளைஞர்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தாமோதரன் வழங்க கேட்கலாம். தாமோதரன், சொல்லுங்க, இளைஞர்கள் இந்த மாதிரி ஆட்டோவில் சாகசம் செய்திருக்கின்றனர், இதனால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் என்ன சொன்னாங்க? அவங்களோட சமூக வலைதள பதிவிற்காக தான் இதை எடுத்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு செய்தி கிடைக்க பெற்றிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
சென்னை பூந்தமல்லி மவுண்ட் சாலை பகுதியில் ஆட்டோ ஒன்று சாகசத்தில் ஈடுபட்டதால் அந்த பகுதி முழுக்க பரபரப்பு ஏற்பட்டது. குறிப்பாக சென்னை பூந்தமல்லி மவுண்ட் சாலை ஐயப்பந்தாங்கல் அருகே முழுவதுமாக சாலையை மறித்து ஆட்டோ ஒன்று சாகசத்தில் ஈடுபட்ட நபர்கள் பரபரப்பு பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் அந்த சாகசம் செய்யப்பட்ட நேரம் என்பது மாலை நேரம் என்பதாலும், குறிப்பாக அந்த சாலை என்பது மிகவும் அதிகமான போக்குவரத்து நெரிசல் இருக்கக்கூடிய சாலை. அதே போல மாலை நேரம் என்பதால் பணி முடிந்து வீடு செல்பவர்களும் கல்லூரி முடிந்து வீடு செல்லக்கூடிய மாணவர்களும் அதிகமாக அந்த பகுதியில் இன்னல்களுக்கு உள்ளாகக்கூடிய ஒரு காட்சியை அந்த பகுதியில் பார்க்க முடிந்தது. குறிப்பாக சமூக வலைதளங்களில் பதிவதற்காக இந்த ஆட்டோ சாகசம் செய்யப்பட்டதாகவும், மேலும் இது குறித்து போக்குவரத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து அந்த ஆட்டோ ஓட்டக்கூடிய நபர்கள் யார், மேலும் அந்த ஆட்டோவுடைய பதிவெண் என்ன என்ற போன்ற விவரங்களை சேகரித்து அந்த அதன் மீது நடவடிக்கை எடுப்பதாக காவல்துறை ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. இது மட்டுமல்லாது இது போன்ற நிகழ்வுகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. ஏனென்றால் அந்த வெளி சென்னையினுடைய புறநகர் சாலையில் இது போன்ற சாகசம் ஈடுபடக்கூடிய நபர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அதே போல் அந்த பகுதியிலும் கூட குறிப்பாக போக்குவரத்து போலீசார்கள் அதிகமான அளவில் ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில் தான் இந்த சென்னை பூந்தமல்லி ஐயப்பந்தாங்கல் அருகே இந்த சாகச நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது. மேலும் இவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த அந்த வழியாக செல்லக்கூடிய பாதசாரிகளும் சரி, அதே போல வாகன செலவுகளும் சரி அவருடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஏனென்றால் முழுவதுமாக அந்த இளைஞர்கள் சாலையை மறித்து இந்த சாகசத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இவர்களுடைய சாகசம் முடிந்த பிறகுதான் அந்த பொதுமக்கள் பொதுமக்களுக்கு வழிவிட்டிருக்கிறார்கள். இதனால் இந்த சாகசத்தில் ஈடுபட்ட நபர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும். அதே போல இனி வரக்கூடிய நாட்களில் இது போன்று நடைபெறக்கூடாது என்ற ஒரு கோரிக்கையும் பொதுமக்கள் தரப்பிலிருந்து வைக்கப்பட்டிருக்கிறது. சங்கீதா.
அங்கிருந்த தகவல்களை பகிர்ந்தமைக்கு நன்றி தாமோதரன்.